எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் பூசணிக்காய் கொடி தானாக வந்திருக்குங்க இந்த எருவிலேருந்து. இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு வந்து எரு போட்டிருந்தேன். இந்த மஞ்சள் கோசம் இதை கூட அணில் கடிச்சிருக்கு பாருங்கள். அப்படியே கொழுந்தெல்லாம் கடிச்சு கடிச்சு விட்டுருது தளிரெல்லாம். அதை அப்படியே வந்து சரி என்ன தான் காய்க்குது பார்ப்போம்னு சொல்லிட்டு விட்டா இது வெள்ளை பூசணிக்காய் மாதிரி இருக்குங்க. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்கேருந்து அந்த லாஸ்ட்டு வரைக்கும் போயிடுச்சு. இது வந்து காலையில் தான் கட்டி விட்டேன். கீழே இந்த இதுவோட சிறுகிழங்கோட இதுவாகுதுன்னு சொல்லிட்டு காலையில் கட்டி விட்டேன். அது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மஞ்சள் கலரில் பூ பாருங்க. அதான் இது வெள்ளை பூசணிக்காவா இல்லை மஞ்சள் பூசணிக்காய்னா செடி வேற மாதிரி இருக்கும். இது வெள்ளை பூசணிக்கான்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு நாளைக்கு நாலஞ்சு பூ பூக்குதுங்க. ஆனால் காய் தான் இன்னும் எதுவும் தெரியல. எப்படி இருக்கு பாருங்க. இதுவும் கூட செம்பருத்தி மேலே இருக்குங்க. ஒத்த செம்பருத்தி வச்சிருக்கேன், நாட்டு செம்பருத்தி. இது அணில் கடிச்சிட்டு போகுது. ஒரு பூ இன்னும் எடுக்கவே இல்லை, வாங்கி வச்சு அதில் தான் இருக்குங்க பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம். இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் அவங்க தான் சுற்றிட்டு இருக்காங்க.